அப்ப டாஸ்மாக்ல வர காசு எங்க போகுது? இப்ப பாருங்க, நாளைக்கு பொங்கல்ல ஒரே நாளில் ஐநூறு கோடி வசூல் செய்த தமிழ்நாடு சாதனை படைத்ததுன்னு வரும் பாருங்க. இதுல ஒண்ணுலதான் நீங்க சாதனை செய்யணும், வேற எதுலயும் சாதனையே கிடையாது. அந்த காசை எடுத்து மக்களுக்கு கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அதனால இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக தான் நடந்துகிட்டு இருக்கே வழிய மக்கள் போற்றுகின்ற ஆட்சியாக நடக்கல. அதனால அவர் சொன்னாரு, பெண்கள் எல்லாருக்கும் கோலம் போடும்போது பொங்கும் பொங்கல் அப்படின்னு சொல்லு சொன்னாரு, எழுதுங்கன்ட்டு. நான் சொல்றேன் உங்களுக்கு, தாய்க்குலங்களே, பெண்களின் மனதை அறிந்தவர் ஒரு பெண்ணாக தான் இருக்க முடியும். ஒட்டுமொத்த பெண்களின் சாட்சியாக நான் சொல்றேன், காலையில பொங்கல் அன்னைக்கு கோலம் போடுறீங்களே, பொங்கும் பொங்கல் இல்லை, பொய் வாக்குறுதி கொடுத்த பொங்கல் அப்படின்னு போடுங்க. ஆயிரம் ரூபாய் எங்கே கொஸ்டின் மார்க் போட்டு கோலத்தை போடுங்க. யார் அந்த சாருன்னு கோலத்துல போட்டு கேள்விக்குறிய போடுங்க. பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலை விரிச்சாடிக்கிட்டு இருக்கு. பள்ளி குழந்தை வரையில இருந்து பல்கலைக்கழக மாணவிகள் வரைக்கும் பாலியல் வன்கொடுமை. எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல். கவர்னரை சந்திச்சு ரெண்டு மனு நான் கொடுத்தேன். ஒண்ணு பாலியல் வன்கொடுமை, அதே மாதிரி இன்னைக்கு மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரண நிதி, இந்த பொங்கல் நிதி ஆயிரம் நிச்சயம் இந்த அரசு தர வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை மனுவா கவர்னர் கையில கொடுத்தேன். அதுக்கு அடுத்தது மேலூர்ல விவசாய மக்களுடைய ஐந்தாயிரம் ஏக்கர் நிலத்தை இந்த திமுக ஆட்சி ஆட்டைய போட பாக்குறாங்க. இன்னைக்கு அமைச்சரும் கலெக்டரும் எஸ்பியும் இந்த ஆட்சியோடு கை கோர்த்துக்கிட்டு மக்களுடைய ஐந்தாயிரம் ஏக்கரை எடுத்து அந்த விளை நிலத்தை பாலைவனமாக மாற்றுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. நேரடியாக சென்று அந்த மக்களோடு மக்களாக இருந்து உறுதியாக இந்த திட்டம் வரவே வராது என்று அவர்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன். அப்படி மீறி அந்த ஒரு பொடி மண்ணை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா என்ன என் மேலதான் என்ன தள்ளி விட்டுட்டு தான் அந்த மண்ணை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, அதை கவர்னர்கிட்ட சொன்னேன், இதை மத்திய அரசுக்கு கொண்டு போங்க, பிரதமரிடம் இதை சொல்லணும், அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது என்ற அந்த அறிவிப்பு பொங்கல் முடிந்தவுடனே வர வேண்டும் என்று சொல்லியிருக்கேன். வெகு விரைவில் அந்த இனிப்பான செய்தி வரும்னு நம்புறோம். அது மட்டும் இல்ல, அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாகவும் அறிவிக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். இங்க இருக்க பரந்தூர் விமான நிலையம், அதுவும் மேலூர் தாலுக்கால இருக்கிற மாதிரியே தான் விவசாய நிலம்.
உங்க எல்லா விவசாய மக்களுக்கும் நான் சொல்றேன், நான் விவசாய குடும்பத்தில இருந்து வந்த பொண்ணு, நம்ம கேப்டனும் விவசாய குடும்பத்தில இருந்து வந்தவர் தான். விவசாயிகளுக்கு ஏதாவது எதிராக ஒரு திட்டம் வந்தால் முதல் ஆளாக, முதல் கட்சியாக நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இறங்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால பரந்தூர்லயும் ஒரு கைப்பிடி மண்ணு எடுக்க முடியாது, மேலூர் தாலுகாவிலையும் ஒரு கை மண்ணு எடுக்க முடியாது என்பதை இந்த நல்ல நாளிலே விவசாய மக்களுக்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் நிச்சயம் செய்வோம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல வாக்குறுதி கொடுக்கிறேன்.